நம் அருந்ததியர் சமுதாயம் அனைவரும் ஒன்று திரண்டு அங்கே கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. வணக்கம். நான் திராவிடர் விடுதலை கட்சியின் நிறுவனர் தலைவர் அன்பு மகேஷ் எனது பெயர். கடந்த 1/8/2024 அன்று உச்சநீதிமன்றம் சந்திரசூட் தலைமையில் அமைந்துள்ள ஒரு 7 பேர் கொண்ட குழுவிலே அருந்ததியருக்கு உள்ளீடொதுக்கீடு, அதாவது மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு மகத்தான தீர்ப்பை அந்த தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் தலைவர் ஐயா athiyaman அவர்களுடைய தலைமையிலே ஒரு மாபெரும் ஒரு பேரணியை நடத்த உள்ளார்கள். அந்த பேரணி என்பது இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை குறித்து நம் அருந்ததியர் சமுதாயம் அனைவரும் ஒன்று திரண்டு அங்கே கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறதுனால் இங்கே தமிழகத்திலே வாழக்கூடிய அருந்ததியர் மக்கள் அனைவரும் அந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்று நடைபெறுகின்ற arunthathiyar kootamaipu தலைமையிலே அமைந்துள்ள அந்த பேரணிக்கு குடும்பம் குடும்பமாக, குறிப்பாக இளைஞர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என திராவிட விடுதலை கட்சி சார்பில் உரிமையோடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.